அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to Asmas Tamil Kitchen. நம்ம இந்த வீடியோவில் ஹைதராபாத் ஃபேமஸ் கல்யாணி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கலர்ஃபுல்லாக, ஜூஸியாக, முக்கியமாக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். பிரியாணி லவர்ஸ் கண்டிப்பாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹைதராபாத்தில் கல்யாணி பிரியாணினா தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமஸான இந்த biryani ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஏழு ஏலக்காய், ஏழு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஆறு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் போல் மல்லித்தழை புதினா. இன்க்ரீடியன்ஸை டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இப்போ செக் பண்ணிக்கங்க. இந்த பிரியாணி ரெசிபியை அரை கிலோ சிக்கனில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதும் நீளவாக்கில் வெட்டி வச்ச மூணு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக மாறி வர்ற வரைக்கும் பொரிய விட்டு எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தை பொரித்து எடுத்த அதே எண்ணெயில் மூணு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். chicken கலர் மாதிரி வர்ற வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். chicken முழுசாக கலர் மாதிரி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டு ஒரு நாலு பச்சை மிளகாயை நீளவாக்கில் கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை லோவில் வச்சுக்கிட்டு மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடுசாக நறுக்கின ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி வர்றதுக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி முழுசாக வதங்கி வர்ற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் மல்லித்தழை புதினாவை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தயிர் சேர்த்த போகிறோம். தயிர் சேர்த்துறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஃப்ளேமில் லோவில் வச்சு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இந்த தம் பிரியாணிக்காக ரைஸை தனியாக குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டரை லிட்டர் தண்ணி சேர்த்து அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் biryani இலையை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் மல்லித்தழை புதினாவை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உப்பு சரியான அளவாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டு தண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ரைஸ் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நமக்கு இங்கே ரைஸ் முழுசாக வெந்து வரணும்னு அவசியம் இல்லை. நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு குக்காகி வந்தால் போதும். ரைஸ் நைன்ட்டி பர்சன்ட் குக்காகி வந்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி மேலே மிதக்கிற பட்டை biryani இலை ஏலக்காயை ஒரு கரண்டியால் தனியாக வெளியே எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு ரைஸில் உள்ள எக்ஸஸ் தண்ணியையும் வடித்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணின chicken கிரேவியை ஒரு ரெண்டு பாதியாக பிரித்து ஒரு பாதியை பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இது மேலே இப்போ ரைஸை சேர்த்து ஒரு லேயர் செட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பாதி chicken கிரேவியை ரைஸ் மேலே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மல்லித்தழை புதினாவை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பொரித்து வச்ச வெங்காயத்தை மேலே தூவி விட்டுக்கலாம். மீதி இருக்கிற ரைஸை இது மேலே ரெண்டாவது லேயராக கோட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயும் மல்லித்தழை புதினாவை தூவி விட்டுக்கலாம். கிரேவிலேருந்து எடுத்து வச்ச ஆயிலை இது மேலே இப்போ சேர்த்துக்கலாம். கடைசியாக இது மேலே ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ரெட் அண்டு க்ரீன் ரெண்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக பொரிச்செடுத்த வெங்காயத்தை மேலாக தூவி விட்டுக்கலாம். இதை இப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்மில் விட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக டேஸ்டியான biryani ரெடியாகி வந்திருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது வெறும் பார்வைக்கு மட்டும்தான் லுக்காக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்லேயும் வேறு லெவலில் தான் இருக்குது. ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மொதல் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.